பொதுவாக vainavam அப்படின்னா நம்மளுக்கு முதல் ஞாபகத்துக்கு வர்றது ஆழ்வார். அது ஒரு பழைய நூற்றாண்டில் இருந்தது. இந்த நவீன நூற்றாண்டில் நம்மளுக்கு vainavam அப்படின்னு சொன்னாலே ஞாபகம் வரக்கூடியது ஒரே மனிதன் ராமானுஜம். இந்த ராமானுஜம் அவருடைய பிறந்த இடம் ஸ்ரீபெரும்புத்தூர். அதில் ஆதிகேசவ பெருமாள் கோயிலில் அவருடைய சன்னதிகள் அமைய பெற்றிருக்கு. இந்த இடம் அவ்வளோ அந்த ஸ்ரீபெரும்புத்தூருக்கே ஒரு அழகு கூட்டுற ஒரு இடம். அவ்வளோ பெரிய தேர், அதே மாதிரி இந்த கோயிலில் இருக்கிற வைப்ரேஷன் எல்லாமே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஸ்ரீரங்கம் இந்த வைணவ கோயிலை விரும்புகிறவங்களுக்கு இந்த இடம் ஒரு அற்புதமான ஸ்பாட்டாக இருக்கும். எப்படி தூண்கள், அந்த தூண்களில் நிறைய சிலைகள் வச்சுருக்காங்க. அதில் ஒன்று ஒன்றுத்துக்கும் ஒரு ஒரு அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் அது அவ்வளோ டிஸ்கிரிப்ஷனாக போட முடியாது. இந்த கோயிலை சுற்றி வரும்போது கடைசி அந்த ஒரு மண்டபத்தில் வரும்போது பார்த்திங்கன்னா 108 திவ்ய தேச பெருமாளையும் அப்படியே சிலையாக ஓவியமாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். அதில் கடைசியாக வர ஸ்ரீபெரும்புத்தூர் அந்த கடைசி வாலில் வச்சுருக்காங்க. இதை அந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கம் இருந்தீங்கன்னா ஒரு வாட்டி விசிட்.